நமஸ்காரம். நம்முடைய பயம் எதிரியின் பலம். இதை ஒரு சின்ன கதை மூலமா பார்க்கலாம். ஒரு தடவை கிருஷ்ணரும் பலராமனும் காட்டு வழியே சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இரவு அணுகி கொண்டிருந்ததுனால அவர்கள் இரண்டு பேரும் காட்டிலேயே தங்கிவிட்டு மறுநாள் காலையில் செல்லலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். உடனே பலராமன் சொல்றார், கிருஷ்ணா நீ படுத்துக்கோ, முதல் பாதி நான் காவல் காக்கிறேன், இரண்டாம் பாதி நீ பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்றார். உடனே கிருஷ்ணர் படுத்துக்கொண்டு விடுகிறார். அந்த காடு ஒரு ஒரு பயங்கரமான பிரம்மராட்சசனுடைய காடு. அவன் உடனே பலராமன் முன் தோன்றி, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். அதை பார்த்த உடனே கொஞ்சம் பலராமனுக்கு ஒரு சற்று ஒரு பயம் வருகிறது. அதுக்குள்ள அந்த பிரம்மராட்சசன் கொஞ்சம் வளர்ந்து விடுகிறான். அடுத்தது, இப்பொழுது நீங்கள் போக போகிறீர்களா, இல்லை இது என்னுடைய காடு அப்படின்றான். உடனே பலராமனுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் வருது. ஆனா கிருஷ்ணனை எழுப்புறதுக்கும் மனசு வரல, அதனால பேசாமையே இருக்கார். இப்பொழுது பெருசாக வளர்ந்து விட்ட பிரம்மராட்சசன், இப்பொழுது நான் உங்களை சாப்பிட போகிறேன், இது என்னுடைய காடு, என் அனுமதி இல்லாமல் ஏன் வந்தீர்கள் என்று சொல்லி அவர் சாப்பிட்றதுக்கு அவர் கிட்ட வரான். அந்த நிமிஷத்துல பலராமன் கிருஷ்ணா அப்படின்னு கத்திட்டு மயங்கி விழுந்துடுறார். அந்த சத்தம் கேட்டு உடனே கிருஷ்ணர் எழுந்துக்கிறார். பார்த்தா எதிர இந்த பிரம்மராட்சசன் நின்று கொண்டிருக்கிறான். அவனை பார்த்து விட்டு சற்றும் பயமில்லாமல் பிரம்மராட்சசனை பார்த்து கிருஷ்ணர் கேட்கிறார், யார் நீ அப்படின்னு கேட்கிறார். உடனே அவனுடைய உருவம் சற்று குறைகிறது. உடனே அவன் சொல்ல, நான் இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா, இது என்னுடைய காடு, உங்களுக்கு அனுமதி இல்லை தங்குவதற்கு அப்படின்னு சொல்றான். உடனே கிருஷ்ணர், அதெல்லாம் முடியாது, நாங்கள் இங்குதான் தங்குவோம், உன்னால் ஆனதை செய்து கொள் அப்படின்றார். உடனே அவனுடைய உருவம் இன்னும் சற்று சின்னதாக அழுகி விடுகிறது. நான் இப்பொழுது உங்களை எல்லாம் சாப்பிட போகிறேன் அப்படின்றான். தைரியம் இருந்தால் நீ கிட்டே வந்து பார் அப்படின்றார் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் அவனை டக்குன்னு காணாமவே போயிடுறான். இந்த சமயத்தில் பலராமன் எழுந்து, கிருஷ்ணா கிருஷ்ணா, இங்கே ஒரு பெரிய பிரம்மராட்சசன் இருந்தானே, எங்கே அவன் அப்படின்னு கேட்குறான். ஓ, நீ கேட்ட பிரம்மராட்சசன் இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையை காமிக்கிறார். அது உள்ள சின்ன ஒரு பொம்மை மாதிரி அந்த பிரம்மராட்சசன் அந்த கைக்குள்ளே அடக்கமாகி கொண்டிருக்கிறான். இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, நம்மளுடைய பயம் மற்றவர்களுக்கு நிறைய பலத்தை கொடுக்கறது. நம்மளுடைய பலவீனத்தை எந்த ஒரு தருணத்திலும் நாம் வெளிப்படுத்தக்கூடாது. நாம் பயப்படாமல் இருந்தால் அவர்களும் நம்மளுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுப்பார்கள் அப்படின்னு இந்த கதை மூலமா புரியறது இல்லையா? நமஸ்காரம்.